Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10லேருந்து 12 வயசு பிள்ளைகளுக்குள்ள ஒரு பாவாடையோட மேல் சட்டை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு லைனிங் கிளாத்து, ஒரு மெயின் கிளாத்து, ஒரு பாவாடையோட அளவு சட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஷஃபீன் டெய்லரிங் கிளாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு சட்டை போட்டு முதல்ல அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ ஷோல்டர்லேருந்து பாட்டம் வரைக்கும் முழு உயரம் வந்து 21 இன்ச் இருக்குது. அதே மாதிரி அகலம் வந்து இந்த செஸ்ட்டு பகுதியில் வச்சு பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் 15 இன்ச்சு வந்து அகலம் இருக்குது. அதை வந்து நம்ம டபுளாக அப்படியே எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து கழுத்தோட உயரம் எடுத்துக்கலாம். 4லேருந்து 4.5 இன்ச்சு வந்து நான் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்ஹோல் சுற்று, அந்த கை சுற்றுக்காக ஒரு 5லேருந்து 5.5 இன்ச் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். கழுத்தோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் தான். அதே மாதிரி ஷோல்டரோட அகலம் வந்து 3.5 இன்ச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து துணியை மடித்து போட்டு நம்ம கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி மடிக்கிறேன். உங்களுக்கு வந்து அந்த முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே ஒரே துணியிலே நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பேக் சைடு ஒரு எக்ஸ்ட்ரா நான் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன் பாருங்கள். அது வந்து பேக்கில் ஓப்பனுக்காக மடித்து விடுறதுக்காக ஒரே துணியிலே நம்ம மடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மடிப்பு நம்ம பக்கம் இருக்குல்ல, அதில் வந்து கழுத்து எப்பவும் போல் வரைஞ்சிடக்கூடாது. இதில் வந்து கொஞ்சம் மாற்றமாக வரையணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் திருப்பி வச்சு காட்டுறேன் பாருங்கள். உயரம் வந்து 15 இன்ச் வந்து அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா லைனிங் தான் இது. அது வந்து அப்படியே மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து லைன் போட்டுடலாம். இப்போ வந்து முன்கழுத்து பின்கழுத்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு தான் வந்து கழுத்து வரைய போகிறோம். ஒரு 2.5 இன்ச்சு வந்து கழுத்து அகலத்துக்காக நம்ம எடுத்துக்கிறோம். ஷோல்டர் அகலம் வந்து 3.5 இன்ச்சு நம்ம வந்து அகலம் எடுத்துக்கலாம். ஒரு 5லேருந்து 5.5 இன்ச் வரைக்கும் ஆம்கோல் சுற்றுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். அது அப்படியே பாக்ஸ் போட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த மடிப்பு வந்து, அதாவது முன்கழுத்தோட மடிப்பு வந்து ஃபோல்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மடித்து போடும்போது உங்களுக்கு வந்து துணியும் வேஸ்ட் ஆகாது, ஈஸியாகவும் இருக்கும். தனித்தனியாக கட் பண்ண வேண்டியதில்லை. இப்போது பின்கழுத்துக்கு வந்து 2 இன்ச் போதும். அதை அப்படியே லைன் போட்டுட்டு அதை ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ எப்பவும் போல் தான் அந்த பாக்ஸ்லலாம் வந்து 1 இன்ச்சு சென்டரில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வரைய ஆரம்பிக்கணும்.
இப்போ பின் கழுத்து வந்து நான் இதிலே வரைஞ்சிடுறேன். இப்போ முன் கழுத்துக்கு பார்த்திங்கன்னா சில பேர் பேப்பர் கேன்வாஸில் வரைஞ்சிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுத்து வந்து தைப்பாங்க. நம்மளும் அப்படி தான் பேப்பர் கேன்வாஸில் வந்து வரைஞ்சி அதுக்கப்புறமா கழுத்து வந்து கட் பண்ணி இதில் தைக்க ஆரம்பிக்கலாம். இதில் வந்து நான் இப்போது வரையலை. நீங்கள் வந்து துணிலே கட் பண்ணி தைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இதிலே வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ ஷோல்டரில் லைட்டாக அந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஷோல்டர் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணுறோம். இப்போ பேக்கில் வந்து ரவுண்ட் நெக் வந்து வரையாமல் இருக்குது. அதை வந்து நான் திருப்பியும் இதில் வரைஞ்சி கட் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள், இதுதான் பின் கழுத்து. இது வந்து ஓப்பனுக்காக ஒரு இன்ச் விட்டுருக்கோம். அதை வந்து சின்னதாக ஒரு அர்க்கட் பண்ணிடலாம். பாருங்கள், மடிச்சிருக்கேன். இது லைனிங்லேயும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவே கட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், இது உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இந்த சைடு போர்ஷனை அப்படியே வந்து ஜாயிண்டாக இருக்குது, அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக அந்த சுடிதாருக்கு மாதிரி லைட்டாக அந்த மாதிரி கர்வாக நீங்கள் கட் பண்ணிடுறது நல்லது, கொஞ்சம் ஷேப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பேக் சைடு நம்ம அப்படியே கட் பண்ணது கரெக்டாக இருக்குது, ஓப்பனுக்காக விட்ட பகுதியெல்லாம். அதே மாதிரி இது பாருங்கள் ஃபோல்டாக இருக்குது. கழுத்து பக்கம் பாருங்கள், நம்ம வந்து கழுத்து வந்து நம்ம பேப்பர் கேன்வாஸில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ அடுத்து வந்து கை வந்து கட் பண்ண போகிறோம். கீழே அந்த பிசுரை வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம உயரம் எடுத்துக்கலாம். இப்போது இந்த பார்டர் தான் நம்ம வச்சு கையில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். பார்டர் மட்டும் போதும். அது வந்து ஒரு உயரம் வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச் வந்து இருக்குது. அதை அப்படியே நம்ம வச்சிடலாம். நான் வந்து எப்பவும் சொல்கிறது தான் திருப்பியும் சொல்கிறேன். இந்த கை கழுத்தெல்லாம் வந்து பிக்னர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேப்பரில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி பாருங்கள், வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள். பென்சிலில் வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் துணியில் கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து கை வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ சென்டரை வந்து கட் பண்ணியாச்சு. இதை வந்து விரித்து போட்டு ரெண்டு துணியை மட்டும் லைட்டாக அந்த முன்பக்கம் அந்த குடஞ்சி கட் பண்ணுவோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து மெயின் கிளாத்தில் நம்ம கரெக்டாக அதை போட்டு முதல்ல வரைஞ்சிக்கிறோம். முதல்ல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
கீழே வந்து ஒரு 2 இன்ச்சு அந்த உயரத்தை அப்படியே மடித்து தைக்கிறதுக்காக, ஃபோல்டு பண்ணுறதுக்காக 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். மற்றதெல்லாம் அதே அப்படியே சேம் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுத்து நம்ம கை வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் ஓப்பனுக்காக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். அதை வந்து அடையாளத்துக்கு ஒரு சின்ன அடையாளமாக கட் பண்ணிடலாம். இப்போது பார்டர் மட்டும் போதும். அதனால் நான் வந்து பார்டரை வந்து நான் கரெக்டாக 4ஆக மடித்து போட்டு மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி அந்த கையை அப்படியே வச்சு கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பேப்பர் கேன்வாஸில் நம்ம கழுத்து கட் பண்ணிடலாம். 2.5 இன்ச் வந்து அகலம், உயரம் வந்து ஒரு 4 இன்ச்சு எடுத்துக்கிறோம். அது அப்படியே வந்து பாக்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுத்து என்ன டிசைன் வேணுமோ உங்களுக்கு அது மாதிரி நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போ பேக்ரவுண்டில் ரெட் கலராக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பேப்பர் கேன்வாஸ் வந்து காட்டும்போது வீடியோவுக்கு வந்து தெரியல அப்படிங்கிறதுனால நான் ரெட் கலரில் மாற்றிருக்கேன். இப்போது இதில் பளிச்சுன்னு உங்களுக்கு ஈஸியாக புரியுங்கிறதுக்காக இதில் வந்து நெக் டிசைன் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நான் வந்து இந்த மாதிரி நெக் வந்து வரைஞ்சி கட் பண்ணியிருக்கேன். இப்போது உள்ளே வந்து கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது சென்டரில் வந்து கீழே வந்து நம்ம வேறு துணி கொடுத்து அதை டிசைன் பண்ணலாம். இப்போ பேக் சைடுக்கும் அதே மாதிரி கேன்வாஸ் கொடுத்தோன்னா நல்லா நீட்டாக இருக்கும். அதனால் நான் அந்த கழுத்தை வந்து அப்படியே வரைஞ்சிட்றேன். வரைஞ்சிட்டு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம் 2 துண்டாக. இப்போ அடுத்து வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். லைனிங் கிளாத் வந்து கீழே இருக்குது, மெயின் கிளாத் வந்து மேலே இருக்குது, அதுவும் நல்ல பக்கம் வந்து கீழே இருக்குது. இப்போது கேன்வாஸ் வந்து அதுக்கு மேலே வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கட் பண்ணது மேலே இருந்தால் தான் நமக்கு தெரியும், அது மேலே வந்து நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது கேன்வாஸ் மேலே லைட்டாக படுற மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து அதே லைனில் தைச்சிடலாம். இப்போ அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம வந்து அந்த லைன்லேயே கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக பொறுமையாக கட் பண்ணணும். இப்போது இந்த எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் விட்டுருக்கோம்ல, அதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக அங்கங்கே கட் பண்ணிடணும். ஏன்னு சொன்னால் திருப்பும்போது நமக்கு வளைஞ்சு கொடுக்குறதுக்காக. மெயினாக சென்டரில் வந்து அந்த கேர்வாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து கண்டிப்பாக கட் பண்ணிடணும். இப்போ பொறுமையாக அதை வந்து திருப்பி எடுத்துடலாம். இப்போ நல்ல பக்கம் வந்து திருப்பியாச்சு. அது ஓரத்துலேயே வந்து சின்னதாக ஒரு படிமான தையல் வந்து போட்டுடுறோம். இப்போது ஃபுல்லாக வந்து படிமான தையல் போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து அந்த சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு டிசைன் பண்ணலாம். அந்த பாவாடை கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அந்த பார்டர் கலரையும் நான் ரெண்டும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து நம்ம அதை அடுக்கடுக்கான சென்டரில் வந்து தையல் போடுறோம். ஓரத்தில் ஃபஸ்ட்டு எப்போவும் தையல் போடாதீங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து போயிடும். சென்டரில் போட்டிங்கன்னா கரெக்டாக நிற்கும்.
ஃபுல்லாக அந்த மாதிரி தைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஓரத்தில் ஃபுல்லாக ரவுண்டாக ஒரு தையல் போட்டுடலாம். ஒவ்வொரு அடுக்காக வந்து கரெக்டாக எடுத்து விடணும். கொஞ்சம் வேகமாக தைச்சிட்டோன்னா இது வந்து அந்த ஸ்டெப்லாம் வந்து கரெக்டாக இருக்காது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக கரெக்டாக எடுத்து விட்டு இந்த மாதிரி தைச்சி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் வந்து நம்ம பிசுறு இல்லாமல் கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து சென்டரில் கரெக்டாக பொருத்தி ஒரு பின் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிக்கிறோம். சென்டரில் நிப்பாட்டி தான் திருப்பணும். நீடில் வந்து உள்ளே இறக்கிடணும். இறக்கிட்டு அதுக்கப்புறமா திருப்ப ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், நீட்டாக இருக்குது. இது மேலே வந்து ஒரு லேஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்து இன்னும் அழகுபடுத்தலாம். இப்போ லேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் தையல் போடணும் கண்டிப்பாக. அந்த வளைவாக இருக்க பகுதியை வந்து கொஞ்சம் லூஸாக நம்ம எடுத்து விடணும். இப்போ பாருங்கள், லேஸ் வந்து நம்ம ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் சுற்றி வந்து லைனிங்கை வந்து அதோட அந்த மெயின் கிளாத்தில் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக ஒரு ஓரத்தில் தையல் போட்டுடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் அந்த லைனிங் துணியோடு வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து அந்த வேஸ்ட் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த செஸ்ட்லேருந்து அந்த இடுப்பு வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு டாட் பிடிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு தான் நம்ம தைச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், அதே மாதிரி ரெண்டு பக்கம் பிடிக்கணும். ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து தைக்கணும். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து ஃபுல்லாக தைச்சாச்சு. அடுத்து பேக்கில் வந்து நான் அந்த பேப்பர் கேன்வாஸ் வந்து அந்த ரவுண்டில் முதல் தைச்ச மாதிரியே அந்த லைனிங் கிளாத் ஸ்டெப்பெல்லாம் வந்து கரெக்டாக வச்சு மேலே அடிச்சிருக்கேன். இப்போ அந்த பின்னை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிடுறோம் நல்ல பக்கம். மேலே வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு படிமான தையல் போட்டுடணும். அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக எடுத்து விடணும் அந்த லைனிங் துணியை உள்ளே. இப்போ பாருங்கள், இப்போ பேக் ஓப்பன் வந்து நம்ம அதில் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து துணி விட்டுருக்கோம். அதை அப்படியே வந்து மடிச்சிட்டா போதும். ஜாயின் கொடுத்துலாம் தைக்க தேவையில்ல. பிசுரை மடித்து இன்னொரு மடிப்பு மடித்தா போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு இன்ச்சு நீங்கள் துணியிலே வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டா போதும், கரெக்டாக இருக்கும்.
ஃபுல்லாக வந்து நம்ம ஓப்பன் தைச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த பேக் சைட்லேயும் வந்து அந்த சென்டரில் அந்த டாட் வந்து பிடிக்கணும். அந்த கை சுற்று இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலேருந்து நம்ம அளவு வச்சுக்கணும். இப்போ நான் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டர்லேருந்து சென்டராக பிடிச்சிக்கணும் ஷோல்டரை. இந்த ஆம்ஹோல் சுற்று நம்ம கை வரைஞ்சிருக்கோம்ல, அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த இடுப்பு வரைக்கும் நீங்கள் தைச்சிட்டா போதும். 9 இன்ச் வந்து நான் உயரம் எடுத்திருக்கேன், அந்த அளவு கூட போதும். இன்னும் சின்ன சட்டையாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் அளவு குறையும். அந்த ஒவ்வொரு சட்டைக்கும் தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக சென்டரில் அந்த ஷோல்டரை பிடிச்சி கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏற்கனவே தைச்சிருக்க அளவே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அதே மாதிரியே டாட் பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அதை நகத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பேக்கில் வந்து எல்லாம் தைச்சி முடிச்சாச்சு. இப்போது பாட்டம் வந்து நம்ம தைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வந்து துணி எக்ஸ்ட்ரா 2 இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே மடித்து தைச்சிடலாம். ரெண்டு பக்கத்தையும் அதே மாதிரி கரெக்டாக தைச்சிடலாம். ஒரு தடவை மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு மடிப்பு மடிக்கணும். இப்போ பேக் சைடு வந்து ஃபுல்லாக நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ ஓப்பன் வந்து கரெக்டாக இருக்கா, ரெண்டும் அந்த லென்த் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம் ஒரு தடவை. இப்போ வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறோம். கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம், அதை வந்து அப்படியே தைச்சிடலாம். ரெண்டு தையல் நல்லா முடிச்சு தையல் போட்டு ஸ்ட்ராங்காக போட்டுடணும். அந்த பிசுரெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது ரெண்டு பக்கம் ஷோல்டரையும் இதே போல் தைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் வந்து நம்ம ஃபுல்லாக தைச்சி முடிச்சாச்சு. ஷோல்டரும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து அந்த கை வந்து நம்ம தைக்க போகிறோம். அந்த பார்டரில் வந்து லைனிங் துணியை கரெக்டாக வச்சு கீழே வந்து ஓரத்தை சின்னதாக மடித்து தைச்சிடலாம். பார்டர் இருக்கிறதுனால அதுக்கு 2 மடிப்பு தேவையில்லை. ரெண்டு கையும் அதே போல் நம்ம தைச்சிட்றோம். தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஓரம் அந்த ரவுண்டெலாம் வந்து ஃபுல்லாக லைனிங் துணியோடு சேர்த்து அப்படியே அடிச்சிடணும். அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும்.
அடுத்து வந்து கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குல்ல, அதில் கரெக்டாக அந்த சென்டரில் நாச் பண்ணியிருக்கோம். அதை வந்து கரெக்டாக வச்சு பார்த்து அதுலேருந்து நம்ம கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அந்த கை துணி பாருங்கள், அதை வந்து அப்படியே கையில் பிடிச்சி வளைச்சி கொடுத்து அந்த துணியோடு நம்ம கை வளைச்சி கொடுத்து தைக்கணும். இப்போ 2 தையல் போட்டுடலாம். இப்போ ஒரு கை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அதே போலவே இன்னொரு கையும் வச்சு பார்த்து கரெக்டாக அதை ஜாயின் பண்ணுறோம். இப்போ அடுத்து வந்து அந்த சைடு ரெண்டையும் வச்சு பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் பாட்டம் தைக்காமல் இருக்குது. அது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே வந்து நம்ம மடித்து ஃபுல்லாக தைச்சிடலாம். கரெக்டாக இருக்குது. 2 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் மடிப்புக்காக. இப்போ அடுத்து ஃபுல்லாக சைடு வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து கை வந்து ஜாயின் பண்ணி அப்படியே சைடு வந்து அப்படியே பிடிக்கலாம். கை வந்து 5 இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த கை ஜாயின் பண்ண பகுதி அந்த பிசுறு இருக்குது பார்த்திங்களா, அது வந்து கரெக்டாக ரெண்டும் ஒரே மடிப்பாக இருக்கா, ஒரே பக்கமாக மடிஞ்சிருக்கான்னு பார்த்து அப்படி சைடு பிடிக்கிறோம். ஸ்டார்டிங் எண்டில் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த முடிச்சு தையல் போட்டுடணும். இப்போ இன்னொரு கையும் அதே போல் வச்சு அதே அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சைடு வந்து பிடிக்க ஆரம்பிக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே 2 தையல் அல்லது 3 தையல் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 பக்கமும் சூப்பராக தைச்சி முடிச்சாச்சு, ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் வந்து அந்த ஷோல்டர் பக்கம் வந்து தூக்கிட்டு இருந்தது அப்படின்னா இன்னொரு படிமான தையல் வந்து அந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம வந்து பாவாடையோட மேல் சட்டை தைச்சி முடிச்சிட்டோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.